மாறி வரும்ல, இப்படியேவா போயிட்டு இருக்கு. எத்தனை நாட்கள் இந்த குடம் கொடுத்து குண்டான் கொடுத்து அரிசி கொடுத்து பருப்பு கொடுத்து ஓட்டுலாம் வாங்கினா எத்தனை நாள் ஓட முடியும்? இன்னைக்கு படித்த இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி வர்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நான் 5 ஆண்டுகளுக்கு முன்பு இதே பாராளுமன்ற தேர்தலில் 45,000 வாக்கு இந்த பாராளுமன்றத்தில் வாங்கியிருக்கிறோம். 45,000 மான தமிழ் பிள்ளைகள் இருக்கிறான்ல, இன்னும் மாறிக்கிட்டு வருது.
கம்யூனிஸ்டில் தான் இருந்தேன். அதுக்கும் பிறகு அவங்க எந்த கூட்டணியில் இருக்கிறாங்களோ அதுக்கு போட்டேன். போட்டு எந்த பயனும் இல்லை, சும்மா மண்ணு முட்டாவே இருக்குது ஆட்சி. இப்போ ஆகையினால நாம் தமிழர் திறமையான தலைவர் தான், தனித்து நின்று போட்டி போடுறவர் தான், எந்த துணிச்சல் உள்ளவர்.
நான் டிஎம்கே கட்சிக்காரன் தான் இருந்தாலும் சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன் இந்த வாட்டி.
மக்களுக்கு கடைசியாக இது ஒரு வாய்ப்பு. இதை கூட யூஸ் பண்ணாட்டினா, இதை கூட பயன்படுத்திக்காட்டினா அப்புறம் இன்னமும் அடுத்து நிறையா இழக்க வேண்டியிருக்கும். MA MPhil PhD படிச்சிருக்கிறேன். ஆனால் இன்னைய வரைக்கும் நான் வெல்டிங் ஒர்க் பண்ணுறேன்.
திமுக அதிமுக வந்து 75 வருஷமாக நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்குங்கிறத மக்கள் உணர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக வாக்கு செலுத்திடுவாங்க. அதை யோசிக்க ஆரம்பிச்சாங்கனாலே, மக்கள் யோசிக்க ஆரம்பித்தாலே போதும்.
யாரை நிப்பாட்டினாலும் அண்ணன் சீமான் அண்ணன் யாரை நிப்பாட்டினாலும் ஓட்டு சின்னத்துக்காகனு கிடையாது, ஓட்டு வந்து அவருக்காகனே விழுவும். அதனால இந்த ட்ரிப்பு வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அனைத்து கட்சியும் மனிதர்களுக்கான அரசியலை பேசுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த மண்ணை காக்க வேண்டும், இந்த பூச்சி வண்டுகளை பாதுகாக்க வேண்டும், இந்த மலையை பாதுகாக்க வேண்டும், கடலை பாதுகாக்க வேண்டும், அனைத்து உயிர்களுக்குமான ஒரு மண்ணை இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். மற்ற கட்சியிலிருந்து வேறுபடுவதற்கு காரணம் அனைத்து உயிர்களுக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பாடுகிற வள்ளுவன் போற்ற அந்த வரிகளுக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சி செயல்படுகிறது. ஆனால் மற்ற திமுக அதிமுக தனக்கு சுயநலத்திற்காக ஒரு கட்சியை தொடங்கி தன் குடும்ப பிள்ளைகளுக்காக தன் வாரிசுகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சிகள் மற்ற கட்சியை விட நாம் தமிழர் கட்சி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடுகின்ற வள்ளுவன் வழி வருகின்ற நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை தரும். மாறி வரும்ல, இப்படியேவா போயிட்டு இருக்கு. எத்தனை நாட்கள் இந்த குடம் கொடுத்து குண்டான் கொடுத்து அரிசி கொடுத்து பருப்பு கொடுத்து ஓட்டுலாம் வாங்கினா எத்தனை நாள் ஓட முடியும்? இன்னைக்கு படித்த இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி வர்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நான் 5 ஆண்டுகளுக்கு முன்பு இதே பாராளுமன்ற தேர்தலில் 45,000 வாக்கு இந்த பாராளுமன்றத்தில் வாங்கியிருக்கிறோம். 45,000 மான தமிழ் பிள்ளைகள் இருக்கிறான்ல, இன்னும் மாறிக்கிட்டு வருது. உறுதியா வெற்றி பெறுவோம், வெற்றியோடு சந்திப்போம்.
கண்டிப்பாக மாற்றாக தான் நாங்கள் இப்போ விரும்புகிறோம். எப்படின்னா திராவிடர்கள் கட்சிகளை பார்த்து ரொம்ப மக்கள் வந்து பல சிக்கல்லையும் பல தான் பிரச்சனை, நாளுக்கு ஒரு நாள் மாதத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படி தான் சந்திச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு மாற்றாக தான் விரும்புகிறோம். அப்படின்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் கண்டிப்பாக எங்கள் ஓட்டு.
இதனால நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறீங்க?
அதுதான் வந்து நாம் தமிழர் கட்சி எதுக்காக ஆதரிக்கிறோம்னா, இப்போ வந்து மக்களையும் மண்ணையும் விவசாயத்தையும் இயற்கையும் பறவைகளை பற்றியும் மக்களை பற்றி சிந்திக்கிற ஒரே தலைவன் சீமான். அதனால் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறோம்.
இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன் நான் வந்து 2016லேருந்து நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அது ரீசன் வந்து அரசியல் சார்பாக இல்லை, ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கணுங்கிறதுக்காக போட்டுக்கிட்டே இருக்கிறோம். கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருக்கேன்.
என்ன காரணத்தினால?
இல்லை, அது மிகப்பெரிய மாற்றம் வேணும். நான் வந்து நம்ம தமிழ் பல்கலைக்கழகத்தில் MA MPhil PhD doctorate வாங்கியிருக்கேன்.
அந்த மாதிரி நிறையா படித்தவங்க நிறையா சிந்திப்பாங்க. அந்த அடிப்படையில் நான் இது பண்ணிகிட்ருக்கேன். மக்களுக்கு கடைசியாக இது ஒரு வாய்ப்பு. இதை கூட யூஸ் பண்ணாட்டினா, இதை கூட பயன்படுத்திக்காட்டினா அப்புறம் இன்னமும் அடுத்து நிறையா இழக்க வேண்டியிருக்கும். அது மக்கள் தான் தீர்மானம் பண்ணிக்கணும், மக்கள் தான் முடிவெடுக்கணும். நான் வந்து அதான் சொல்கிறேன், நான் MA MPhil PhD படிச்சிருக்கிறேன். ஆனால் இன்னைய வரைக்கும் நான் வெல்டிங் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு இங்கே 12 பேர் வேலை பார்க்குறாங்க. எனக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுது. அண்ணன் சொல்கிறதே அதுவே தான். இங்கே எல்லாமே உருவாக்க முடியும், எல்லாமே செய்ய முடியும். அதுதான் இங்கே எல்லாராலையும் இங்கே வேலை கொடுக்க நம்ம ரெடியாக இருக்கிறோம். அந்த வேலையை பயன்படுத்திக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. நான் டாக்டரேட்டை படிச்சுட்டு இன்றைக்கும் வெல்டிங் ஒர்க் பார்க்குறேன். என்கிட்ட 12 பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நம்மளால் எல்லாத்தையும் உருவாக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையினால நான் அண்ணன் முன்னாடி நிற்கிறேன்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
அவங்களோட கொள்கை கோட்பாடு பிடிச்சிருக்கு. நானும் ஒரு தனியாக ஒரு தொழில் வச்சுருக்கேன். அதனால அவங்களோட கொள்கை கோட்பாடு பிடிச்சி அவங்களோட கொள்கை ஈர்த்ததுனால தான் நான் அந்த கட்சியில் பயணிக்கிறேன். பயணித்து அவங்களுக்கு தான் வாக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாக்கு சேகரிக்கணும். திமுக அதிமுக வந்து 75 வருஷமாக நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்குங்கிறத மக்கள் உணர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக வாக்கு செலுத்திடுவாங்க. அதை யோசிக்க ஆரம்பித்தாங்கனாலே, மக்கள் யோசிக்க ஆரம்பித்தாலே போதும். யோசிக்கணும், என்ன செய்கிறாங்க, என்ன செஞ்சுருக்காங்க. இந்த மன்னார்குடியில் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. டிஎம்கே பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. டிஎம்கே ஏடிஎம்கே விட மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வாய்ப்பு கூட இருக்குது. ஏன்னா மக்கள் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே செய்கிறாங்க, எல்லாருமே செய்கிறதெல்லாம் பார்க்குறாங்க, கட்சியோட செயல்பாடெல்லாம் பார்க்குறாங்க. அதனால் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். யோசிக்கணும், இன்னும் யோசிக்கணும். யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சிடும்.
அதனால் இந்த முறை வந்து புதிதாக ஒரு கட்சி, அதாவது ஒரு சில பேர் தத்துவத்தை முன் வைக்கிறாங்க நாம் தமிழர் கட்சின்னு. அந்த கட்சிக்கு எங்களுடைய வாக்கு, எங்களுடைய குடும்ப வாக்கு அப்படிங்கிற இதில் முடிவில் நாங்கள் எல்லோரும் காசுக்கு விற்காம ஓட்டை நாங்கள் எங்களுடைய தன்மானத்துக்காக ஓட்டை வந்து நாம் தமிழருக்கு போகிறதா இருக்கும். யாரை நிப்பாட்டினாலும் அண்ணன் சீமான் அண்ணன் யாரை நிப்பாட்டினாலும் ஓட்டு சின்னத்துக்காகனு கிடையாது, ஓட்டு வந்து அவருக்காகனே விழுவும். அதனால இந்த ட்ரிப்பு வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில்.
இப்போ திராவிட மாடல்னு புதுசாக ஒரு கட்சி ஸ்டாலின் வந்திருக்காரு. அந்த கட்சியில் இப்போ பார்க்க போனால் எந்த இதுவும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை. போலீஸ் ஸ்டேஷனில் லஞ்ச ஊழல், எங்கே போனாலும் கலெக்டர் லஞ்ச ஊழல், தாசில்தார் ஆஃபீஸில் லஞ்ச ஊழல், லஞ்சம் அதிகம் பெருகிட்டே இருக்குது. அதனால் மக்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆகையினால நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சி. ஆகையினால என்னங்க, சீமான் பட்சத்தில் நல்ல துணிச்சலான தலைவர்ல.
சீமான் பேச்செல்லாம் உங்களுக்கு பிடிக்குமாயா? சீமான் பேச்செல்லாம் பிடிக்குதா?
ஆகையினால அவருக்கு நீங்கள் வாக்களிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க வயது எத்தனையா?
எனக்கு 76ங்க.
76 வயது.
ஆமாம்.
76 வயதுலயும் கம்யூனிஸ்ட் இதெல்லாம் பயணிச்சிருக்கீங்களா ஐயா?
ஆமாம், கம்யூனிஸ்டில் தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். எந்த இது முன்னேற்றமும் கம்யூனிஸ்ட் கூட்டணிக்குள்ளே போடுறதுன்னா இப்போ ரொம்ப மந்தமாக போயிட்டு, கம்யூனிஸ்டினுடைய ஒரு வேக சாகம் போக்குவரத்து, அதனுடைய அதிகாரம், அதனுடைய பவர்லாம் இல்லை. இப்போ எல்லாம் அடிமையாகவே அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க அந்த கட்சியில் இப்போது பார்க்கக்கூடிய அளவுக்கு. ஆகையினால் நல்ல விதமான கட்சி நாம் தமிழர் கட்சி. திராவிட மாடல் ஆட்சி வந்து சும்மா சரியில்லைங்க. எல்லாம் லஞ்ச ஊழல் அதிகமாக இருக்குது. மேற்கொண்டு மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை,
ஆமாய்யா.
பாதுகாப்பும் கிடையாது. சட்டம் ஒழுங்கும் சரியான பராமரிப்பும் கிடையாது. முதியோர்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இப்படி இருக்குது. அதனால் திறமையான நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு வரணும்.
நீங்களே எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தீங்க இத்தனை வயசு வரைக்கும்?
நான் இது வரைக்கும் இது கம்யூனிஸ்டில் தான் இருந்தேன்.
சரியா?
அதுக்கும் பிறகு அவங்க எந்த கூட்டணியில் இருக்கிறாங்களோ அதுக்கு போட்டேன்.
ம்.
போட்டு எந்த பயனும் இல்லை, சும்மா மண்ணு முட்டாவே இருக்குது ஆட்சி. இப்போ ஆகையினால நாம் தமிழர் திறமையான தலைவர் தான், தனித்து நின்று போட்டி போடுறவர் தான், எந்த துணிச்சல் உள்ளவர். ஆகையினால அவருக்கு நீங்கள் இளைஞர்கள், பொதுமக்கள் அனைவரும் அவங்களுக்கு ஓட்டு போடுமாறு மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த டைம் யாருக்கா ஓட்டு போடலான்றீங்க?
சீமானுக்கு தான் சார்.
என்ன காரணம்?
சீமான் வந்து மக்கள் இறங்கி செஞ்சார்ல, யாருமே செய்யல இல்லை. அதனால சீமானுக்கு போடலாம். சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
தொடர்ச்சியா வந்து இந்த நாகப்பட்டினம் தொகுதியில வந்து கம்யூனிஸ்ட் தான் அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. இது மக்கள் செஞ்சிருக்காங்க.
ஆமாம், இதுவரையிலும் எதுவுமே செய்யலை. அதனால வந்து இந்த வாட்டி சீமானுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா சீமான் வந்து இறங்கி ஃபீல்டில் செஞ்சாருங்கிறதுனால, அந்த வெள்ளத்துல எல்லாம் இறங்கி செஞ்சார்ல, அதனால சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் சார். நான் டிஎம்கே கட்சிக்காரன் தான் இருந்தாலும் சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன் இந்த வாட்டி.
புதுசா ஒருத்தவங்க வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், புதுசாக வந்தாங்க தானே தெரியும், மக்களுடைய இது தெரியும். அதனால தொடர்ச்சியாக ஒரு இடத்துல என்ன இருக்கு அவங்களுக்கு?
தொடர்ச்சியா வந்து பெரிய அளவுல நாகப்பட்டினம் தொகுதி வளர்ச்சி அடைஞ்சிருக்கதான் நினைக்கிறேன்.
எந்த வளர்ச்சியும் அடையலை, இதுவரையிலும் எந்த வளர்ச்சியும் அடையல சார். ரோடு வசதியை பார்த்தீங்களா இல்லையா? திருவாரூர் டு மயிலாடுதுறை என்ன கணித்தில் கிடக்கு. அதனால சீமான் வந்தாலும் ஓரளவுக்கு இறங்கி மக்களுக்கு செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால இந்த வாட்டி சீமானுக்கு ஒரு சான்ஸ்.
நன்றி.
நன்றி.